ரீசெண்டா வந்து லோகேஷ் அவர்களுடைய கூலி படத்துடைய டீசர் வந்து வெளியாயிருக்கு.
ஆமாம்.
அதுல இருந்து வா வா பக்கம் வா பாடலை வந்து <laughs> சார் ரஜினி சாருடைய கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
என்ன லோகேஷுடைய கூலி, ரஜினிகாந்துடைய கூலின்னு சொல்லுங்க. ஆ
அதோட இயக்குனர் லோகேஷ் இல்ல, அதனால நான் அப்படி சொன்னேன் சார்.
லோ இயக்குனர் ஆயிரம் பேர் வருவான் போவான்.
<laughs> ரஜினி
இயக்குனரை தீர்மானிக்கிறதா ரஜினி தான். வா வா பக்கம் வா அந்த பாட்டு, இந்த பாட்டுடைய யூஸ் பண்ணனா நீங்கள் காப்பிரைட் சட்ட பிரகாரம் நீங்கள் அதை யூஸ் பண்ணால் பர்மிஷன் வாங்கி ஆகணும்.
பக்கம் வா, ஆமா
அந்த பாட்டு யாருக்கிட்ட இருக்கு, யாருக்கு சொந்தம்? anirudh பாட்டை பீஸ்ட்டை தூக்கி வெளியில போட்டா anirudh விட்டுருவாரா? இப்போ இளையராஜாக்கு எங்க இஷ்டங்கன்னா அவர் வழக்கு போடுவார். அப்போ கோர்ட்டு வந்து அதை தீர்மானிக்கும்.
வாய மஞ்ச குருவி அந்த பாடலையும் அவர் யூஸ் பண்ணியிருந்திருக்காரு இளையராஜாவோடது. சோ இது மாதிரி தொடர்ந்து அவர் வந்து நைன்டி சாங்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்றேன்.
நீங்க பண்றீங்கன்னா நீங்க அதை வியாபாரமா பண்றீங்க. நீங்க அதை தூக்கி போட்டீங்கன்னா யூடியூப்ல மில்லியன்ஸ்ல போதும் வச்சுக்கோங்க. அவ்வளோ வருமானத்தை இந்தாங்க இளையராஜா நான் கொடுக்குறீங்க.
ஆனா மறந்து போன பாடல்களை இப்ப மறுபடியும் அத நம்ம வந்து ஞாபகப்படுத்துறது
அதை நீங்க யாருங்க பண்றீங்க? நாங்க கேட்டுக்கிறோங்க. நீங்க யாரு பண்றதுக்கு?
இல்ல சார். அந்த கருகரு கருப்பாய் பாடலே லியோல வந்ததுக்கு அப்புறம் அது இப்போ
நீங்க யாருங்க? என்ன வேணா ப அப்போ கேட்டுக்கிறோம். இளையராஜாவுடைய பழைய பாட்டை எடுத்து நான் மக்களுக்காக ரசிக்கிறதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க மறுபடியும் ரீமேக் பண்ணி போடுங்க. யூடியூப்லேயே ஸ்ட்ரைக் அடிச்சுருவான். இப்போ சமீபத்தில் கூட உயர்நீதிமன்றம் ஒரு இது கேட்டுச்சு. என்னுடைய உயிர் நண்பர் யாருன்னு பார்த்தா இளையராஜா. இவங்களாம் அவங்களே சொல்லியிருக்காங்க. அடையாளம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம். ஆனால் அதே எஸ்பிபியை ஒரு கட்டத்தில் என் பாட்டை நீங்கள் பாடக்கூடாது கச்சேரியில் தடை கேட்டவர் தான் இளையராஜா.
இளையராஜா
இளையராஜாக்கு எதிராக எங்கேயுமே பேசுனதில்லை, ஸ்லாகிச்சு பேசுவார். அவனை மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. சமீபத்தில் கோர்ட்டில் இந்த இது கேட்டாங்க, நீங்கள் இசையமைப்பாளர் அதுக்குரிய சம்பளம் வாங்குறீங்களா, இது பண்ணுறீங்க, ஓகே, நீங்கள் தான் சொந்தம் எதுக்குன்னா அப்போ பாட்டு எழுதுனாரு, அவருக்கு சொந்தம் இல்லையா?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு இந்த அரசியல் அறிவு கூர்மை மாதிரி சினிமாவிலையும் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு தானே சார் இருக்கீங்க எல்லாத்தையுமே. ஆஹ் இப்போ ரீசெண்டா வந்து லோகேஷ் அவர்களுடைய கூலி படத்துடைய டீசர் வந்து வெளியாயிருக்கு.
ஆமாம்.
அதுல இருந்து வா வா பக்கம் வா பாடலை வந்து
என்ன லோகேஷுடைய coolie ரஜினிகாந்துடைய கூலின்னு சொல்லுங்க.
<laughs> சார் ரஜினி சாருடைய கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆ ஆ
அதோட இயக்குனர் லோகேஷ் இல்ல, அதனால நான் அப்படி சொன்னேன் சார்.
லோ இயக்குனர் ஆயிரம் பேர் வருவான் போவான்.
<laughs> Rajini oh okay sir.
இயக்குனரை தீர்மானிக்கிறதா ரஜினி தான். ஆ
So அந்த படத்துல வந்து அந்த பாட்டுல அந்த டீசர்ல வந்து பாத்தீங்கன்னா வா வா பக்கம் வா அந்த பாடலை வந்துட்டு ரீமேக் பண்ணியிருப்பாரு anirudh. ஸோ அதுக்கான ப்ராப்பரான பெர்மிஷன் வந்து இளையராஜா கிட்ட இருந்து வாங்கலன்ட்டு இளையராஜா தரப்புல இருந்து இப்போ சன் பிக்சர்ஸ் மேல ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணிருப்பாங்க. ஆல்ரெடி இப்போ இளையராஜா வைரமுத்து பிரச்சனை வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல இளையராஜாவுடைய அடுத்த டைரக்ஷனா இதை பாக்குறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இளையராஜா வந்து அவர் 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 விஷயங்கள்ல ஆயிரம் முரண்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஓகே. நான் சமீபத்தில் கூட உயர்நீதிமன்றம் ஒரு இது கேட்டுச்சு. ஏன்னா இவர் வந்து இவருடைய உயிர் நண்பர் யாருன்னு பார்த்தா இளையராஜா. இவங்களாம் அவங்களே சொல்லியிருக்காங்க. அடையாளம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம்.
பாலசுப்ரமணியம்,
இவங்க ஆரம்பத்தில் கிராமத்துலேருந்து வந்தப்போ இவங்களுடைய நண்பர் யாருன்னா பாரதி ராஜா. அவர் வந்து இந்த இது மலேரியா இன்ஸ்பெக்டர்னு வாங்க கிராமத்தில், இது இங்கே கூட இருந்தது. ஊரில் போய் யார் யாருக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்து சொட்டு மருந்து விடுறாங்களா, அந்த இன்னும் இது கரெக்டாக பூச்சி மருந்து அடிக்கிறாங்க, அந்த மாதிரி அப்படி இருந்தவர் தான் பாரதி ராஜா.
பாரதிராஜா.
அந்த கிராமத்தில் இருந்தவர் இளையராஜா. அவருடைய முயற்சியில் அவர் வெளியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சங்கீதம்லாம் கற்றுக்கிட்டு ஜி கே வெங்கடேஷ் அசிஸ்டண்ட்டு உள்ள அவர் கூட இருக்கிறாரு. இப்படி அவர் இளையராஜா ட்ராவல் ஆகுறாரு. இதுக்கு நடுவில் இவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுது. இதில் பாரதி ராஜா மூலிமா எஸ்பிபி ஃப்ரெண்ட் ஆகுறாரு. எஸ்பிபி அறுபத்தஞ்சிலேருந்து பாடகர், ஓரளவுக்கு அறியப்பட்டவர். இவங்கெல்லாம் எழுபதுகளில் தான் ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அப்போ எஸ்பிபி பாடின பாட்டு எம்ஜிஆருக்கு பாடினது, சிவாஜிக்கு பொட்டு வைத்த முகமாக பாடினது, நேற்று இன்று நாளில் எம்ஜிஆருக்கு பாடினது, இந்த மாதிரி பல பாடல்களில் வந்து அவர் வந்து ஒரு பாடகராக அறியப்பட்டவர். அப்போ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் போது எஸ்பிபி வந்து அவருடைய கச்சேரிகள் இதெல்லாம் போகும்போது இவங்களை கூட கூட்டு போய் வாசிக்க வைக்கிறது இந்த இதெல்லாம்.
ம் வாசி.
இது இல்லாமல் மற்றவங்கள்ட்டையும் அறிமுகப்படுத்துறது மாதிரிலாம் பண்ணாங்க. இளையராஜாவுடைய தனித்துவ திறமை. கங்கை அமரன் அதுக்கு மேலே. கங்கை அமரன் தான் என்ன கேட்டால் பெரிய ஆளுங்க.
ஓ
ஏன்னா அவருக்கு வந்து டைரக்ஷன் தெரியும், கவிஞர், இசையமைப்பாளர், பெரிய ஒரு இது. இளையராஜா வெறும் இசையமைப்போட நிறுத்திட்டார், அதிலே தான் போனார்.
ஓகே.
இவர் எல்லாத்துலேயும் வந்தார். இவர் பெரிய ஆள் தான்.
ம்
என்னமோ தெரியல, எப்பவுமே ஆலமரத்து நிழல்ல மற்ற இது வளராதுன்னுவாங்க. அது இல்லை கங்கை அமரன் தனியாக வந்து அவர் ஒரு பெரிய ஒரு ஜாம்பவனாக இருந்திருப்பார்.
இருந்திருப்பார். ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்பிபி இவங்க எல்லாமே வளர்றாங்க, ஒருத்தர் சார்ந்து ஒருத்தர் வளர்றாங்க. பெரிய லெவலில் அவங்க தான் ஆதிக்கன்ற வருது. டிஎம்எஸ் எயிட்டிஸ்க்கு மேலே புது புது இளம் நடிகர்கள் கமல், ரஜினிலாம் வந்தப்போ ஆரம்பத்தில் பாடுறாரு ரஜினிக்கு கமலுக்கெல்லாம்.
ம்
அதுக்கப்புறம் அது அந்த அளவுக்கு பெருசாக பொருந்தலை.
போகல.
சிவாஜி கணேசனுக்கே ஒரு பாட்டு நான் வாழ வைப்பேன்ல நல்ல பாட்டு அது, என்னோடு பாடுங்கள்னு அந்த பாட்டு.
ஓகே.
அதே பாட்டு டிஎம்எஸ் பாடியிருப்பார், அவர் ஒரு மாதிரி பாடியிருப்பார். எஸ்பிபி கொஞ்சம் ஸ்பீடாக பாடியிருப்பார். நம்ம கேட்டாலே எனக்கு டிஎம்எஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி பாட்டு நல்லா இருக்கு.
எஸ்பிபி அந்த ட்ரெண்டுக்கு அவர் செட் ஆயிட்டார்.
காலங்கள் மாறுது. அதுக்கப்புறம் எஸ்பிபி பெரிய ஆள் ஆகிறார். பில்லாலாம் எஸ்பிபிலாம் super duper hit, my name is Billa பாட்டு, இந்த மாதிரி அவர் எஸ்பிபின்றது வேற லெவலு.
Billa.
ரெண்டு பேரும் சேரும்போது இது. ஆனால் அதே எஸ்பிபியை ஒரு கட்டத்தில் என் பாட்டை நீங்கள் பாடக்கூடாது கச்சேரியிலன்னு தடை கேட்டவர் தான் இளையராஜா.
இளையராஜா. ஓகே
அது பெரிய விமர்சனமாச்சு. எஸ்பிபி எங்கேயுமே காமிச்சிக்கல, இளையராஜாக்கு எதிராக எங்கேயுமே பேசுனதில்லை.
ஓகே.
ஸ்லாகிச்சு பேசுவார். அவனை மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. வடநாட்டுக்காரன் அந்த மியூசிக்கை போட்டு இந்த மாதிரி நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு அந்த இந்த பாட்டு வருதுல்ல, தளபதியில் ஒரு பாட்டு வரும், ராக்கம்மா கையை தட்டு, அந்த முந்நூறு வயலின்ட்ட அதை ஒருத்தன் போட்டுட்டு என்கிட்டயே சொல்கிறான் நான் வந்து இது பண்ணேன்னு சொல்லிட்டு.
ரகத்து. ஆமா சார், வயலின்
டேய் என் நண்பன் போட்டதுடா இது இந்த மாதிரி. அப்போ அந்த இது வந்து எங்கேயுமே எஸ்பிபி காமிச்சிக்கல. இளையராஜா இசையமைப்பில் அவர் பாடின பாட்டை பாடல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எஸ்பிபிக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் அது. அவர் வந்து பாடினது அதிகமான ஹிட்டட் சாங்லாம் இவர்கிட்ட தான்.
இளையராஜா.
அதை பாடணுன்னா அவர்கிட்ட காப்பி ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு.
அப்போ இளையராஜா எஸ்பிபிக்கு எவ்வளோ நஷ்டம்? எஸ்பிபிக்கு நஷ்டத்தை விடுங்க, நமக்கு எவ்வளோ நஷ்டம்?
இஷ்டம்.
நம்ம எல்லாருமே இளையராஜா பிடிக்குதோ இல்லையோ, எனக்கெல்லாம் விமர்சனம் உண்டு. ஆனால் அவருடைய இசையை யாருங்க மறுக்க முடியும்? நீங்கள் எண்பதுகள் தொண்ணூறுகள்லாம் நீங்கள் உருக்கமான பாடல்கள், அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவரைனா நீங்கள் நீங்கள் ரசிக்காமல் இருப்பீங்களா?
இசைஞானினா அவர்தான்.
இதய கோயில் பாட்டை ரசிக்காமல் இருப்பீங்களா? ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு நீங்களே தடை போட்டு எங்களை கேட்க விடாம இதயம் ஒரு கோயில்னு எஸ்பிபி பாடினா தான் எங்கள் அவர் கச்சேரி இல்லாத பாட்டு கிடையாது அப்படின்னு எப்படி இருக்கும்? அப்போ இந்த மாதிரிலாம் நடந்தது. விம ரசிகர்லாம் விமர்சனம் பண்ணாங்க, எல்லாம் ஓகே. சமீபத்தில் கோர்ட்டில் இந்த இது கேட்டாங்க, நீங்கள் இசையமைப்பாளர் அதுக்குரிய சம்பளம் வாங்குறீங்களா, இது பண்ணுறீங்க, ஓகே, நீங்கள் தான் சொந்தம் எதுக்குன்னா அப்போ பாட்டு எழுதுனாரு அவருக்கு சொந்தம் இல்லையா அப்படின்னு.
சொந்த இல்ல.
இதில் தான் ஏதோ ஒன்று வைரமுத்து கருத்து தெரிவித்தார், அது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். இப்போ இவர் வந்து இந்த வா வா பக்கம் வா அந்த பாட்டு தங்க மகனில் வரும்னு நினைக்கிறேன்.
பக்கம்பா ஆமா சார். தங்க மகன்.
அந்த பாட்டுடைய யூஸ் பண்ணனா நீங்கள் காப்பிரைட் சட்ட பிரகாரம் நீங்கள் அதை யூஸ் பண்ணால் பர்மிஷன் வாங்கி ஆகணும். அந்த நிறுவனத்திட்டையோ அந்த பாட்டு யாருக்கிட்ட இருக்குது, யாருக்கு சொந்தம், அவங்கள்ட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கி தான் ஆகணும்.
ஓ
அனிருத் பாட்டை பீச்சில் தூக்கி வெளியில் போட்டால் அனிருத் விட்டுருவாரா?
மாட்டார்.
நீங்கள் பர்மிஷன் வாங்கணும். இவர் ஒரு பாட்டு அடித்தார்ல, நம்ம யுவன் சங்கர் ராஜா, இவர் பாட்டையை ரீமேக் பண்ணியிருப்பார். அந்த கேமரா வச்சுட்டு ஒரு பாட்டு வருமே, புத்தம் புது காலை புத்தம் புது காலை, செம்ம சாங் அது.
காலை ஆ ஆ காலை
அதை ரீமேக் பண்ணியிருப்பார்.
பண்ண
ரீமேக் பண்ணி இவர் யுவன் சங்கர் ராஜா பையன்றதுனால விட்டுருவாரா அப்பா? அது அந்த நிறுவனம் முறைப்படி அவர்கிட்ட வாங்கினால தான் அந்த பாட்டு வெளியே வந்துச்சு, கரெக்டாக?
பெர்மிஷன் கேட்கணும். ஆமா ஆமா சார்.
அதனால் காப்பிரைட்ஸுன்றது ரொம்ப முக்கியம்.
ஆமா
நீங்கள் அதை இது பண்ணீங்கன்னா அதுக்குரிய இது பண்ணணும். அது இளையராஜா கேட்டிருக்காரு, அவர் கேட்டது கரெக்டு தான்.
கேட்கறேன்.
என் பாட்டை என்னுடைய அனுமதி இல்லாமல் அதுக்கு அவங்க விளக்கம் கொடுத்துடலாம். சன் பிக்சர்ஸுக்கு தான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
சன் பிக்சர்ஸ். ஆமா சார்.
அவங்க விளக்கம் கொடுப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது காம்பன்சேஷன் கேட்டால் அந்த காம்பன்சேஷன் கொடுப்பாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். நம்ம ஆட்கள் இதெல்லாம் பெருசாகிக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல சார், ஏன்னா லோகேஷ் ஆல்ரெடி விக்ரம் படத்துல விக்ரம் விக்ரம் அந்த மியூசிக்கும் வந்து இல்ல அது வாங்க, அதாவது போட்டதுக்கு அப்புறம் தான் பெர்மிஷன் கேட்டா மாதிரி அப்படி சொல்லியிருக்காங்க.
அதுக்கு பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க, ஏதோ ஒன்று போட்டதுக்கப்புறம் அவர் கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க.
கூப்பிட்டு கேட்டு அதான்
உடனே அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டுன்னு வாங்க, கோர்ட்டுக்கோ எதுக்கோ வராமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, ஒரு தம்ப்நெயில் கூட என்னை கேட்காம ஏன் தப்பாக போடுறீங்கன்னு கூப்பிட்டு சொல்கிறோம்.
யூஸ் பண்றீங்க. ம்
உடனே சரி மாற்றுறாங்க. மாற்றலை நான் அப்படி தான் எங்களுடைய உரிமைன்னா நான் இப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சேன்னா அதுக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும்.
பதில் சொல்றேன்
எதுக்குமே வந்து அமிக்கபிள் செட்டில்மெண்ட்னு உண்டு. நீங்கள் ஒரு என்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்கி ஏமாத்திடுறீங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா கூப்பிட்டு கேட்பாங்க, கொடுக்குறீங்களா என்னன்னு.
கேட்பாங்க.
கொடுத்துட்டா அதோட முடிஞ்சிடும்.
ம்
இல்லை எந்த விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்க பாருங்க.
காம்பன்சேஷன் ஓகே
அதெல்லாம் முடியாதுன்னா கோர்ட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ இளையராஜாக்க எங்கள் இஷ்டங்கன்னா அவர் வழக்கு போடுவார்.
நடக்கும். ஓகே
அப்போ கோர்ட்டு வந்து அதை தீர்மானிக்கும், அவருடைய பாடல் அது இல்லை தயாரிப்பாளர் நடுவில் அவர் வந்து ஒரு இது போட்டு அந்த படம் எடுத்தவன் நான், அந்த பாட்டு வந்து என்கிட்ட தான், படத்துடைய மொத்த இதுவே என்கிட்ட தான் இருக்குது, அவருக்கு நான் சம்பளத்தை கொடுத்துட்டேன், இந்த பாட்டும் எனக்கு தான் சொந்தம், இவர் எப்படி கேட்கலாம்?
சொந்தம். ஓகே
இல்லை அந்த ரெக்கார்டிங் நிறுவனம் நாங்கள் இந்த பாட்டை அப்போவே வாங்கிட்டோம், எங்கள்கிட்ட இருந்து சன் பிக்சர்ஸ் வாங்கியிருக்காங்க, அதனால் இளையராஜா அதை கேட்கறதுக்கு இது இல்லை அப்படின்னா சட்டம் வந்து தீர்மானிக்கும்.
ரைட்ஸ் இல்லை.
இது எப்படி ஜட்ஜிங்கை வந்து எப்பவுமே எதை பார்ப்பாங்கன்னா கேட்பாங்க, இது இவங்களுக்கு சொந்தமா? அப்போ இவங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கா? நீங்கள் சொல்லுங்கன்னு பதில் அளிங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்புவாங்க.
கேட்பாங்க.
இளையராஜா தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இல்லை, அவங்க வாங்கினது இந்த பீரியடுக்கு மட்டும்தான், ஹோல்சேல் வந்து நான் தான் நான் தான் இது பண்ணேன், அதனால அவங்களுக்கு அந்த உரிமை இல்லை, எனக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்னா ஜட்ஜிங்க அதை பரிசீலிப்பாங்க.
ஓகே.
அப்போ இளையராஜா தான் உரிமை இருக்குது, நீங்கள் பர்மிஷன் வாங்கலை, என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க நான் அதுக்குரிய இதை கட்டிடுறேன், ரைட் விடு, வழக்கு முடித்து வைக்கப்பட்டது, கட்டிக்க முடிச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஓ, இதுக்குள்ள இவ்ளோ இது இருக்குல்ல சார் கோர்ட்.
இதுதான் கோர்ட்டு. அப்படி தான் கோர்ட்டு வந்து இப்போ நீங்கள் நடக்கலை, நீதிபதிக்கே தெரியும் இந்த விஷயம் நடக்கலை, ஆனால் சட்டத்தை வச்சு தான் நீதிபதிகள் இயங்குவாங்க.
ஓகே.
அப்போ சட்டம் என்ன சொல்லுது இந்த விஷயம், அப்போ அது பிரகாரம் நீங்கள் இல்லைன்னு நீங்கள் நிரூபிக்கணும். நிரூபித்தா ஓகே, உங்களுக்கு ஆதரவாக இது பண்ணுவோம். அதுக்கு அடுத்த கட்டமாக தப்பாக பிரயோகிச்சாங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கணும், அதையும் நீதிமன்றம் எடுத்துக்கிச்சுன்னா அவங்க நடவடிக்கை ஆகணும்.
ஏன்னா லோகேஷ் வந்து அவரோட தயாரிப்பு நிறுவனம் வந்து வந்த ஃபைட் கிளப் படத்துலயும் வாய மஞ்ச குருவி அந்த பாடலையும் அவர் யூஸ் பண்ணியிருந்திருக்காரு இளையராஜாவோடது. சோ இது மாதிரி தொடர்ந்து அவர் வந்து நைன்டி சாங்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்றேன்
அது பண்ணுறதுக்கு ரேடியோ, டேப் ரிகார்டரு, யூடியூப்பில் இது அதெல்லாம் இருக்குது.
இருக்கு.
நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை வியாபாரமாக பண்ணுறீங்க, புரியுதா? நீங்கள் அதை தூக்கி போட்டிங்கன்னா யூடியூப்பில் மில்லியன்ஸில் போதும் வச்சுக்கிங்க, அவ்வளோ வருமானத்தை இந்தாங்க இளையராஜா நான் கொடுக்குறீங்க, நீங்கள் தானே வச்சுக்கிறீங்க, இல்லைன்னு தயாரிப்பு நிறுவனம் வச்சுக்குது.
ஆமா சார்.
அப்போ அது அந்த இடத்துல வியாபாரமாக எது மாற்றப்படுதோ அப்போவே சம்மந்தப்பட்டவங்க அதை கேட்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறீங்க, ஒரு இதுலேயே வச்சிங்களேன், நீங்கள் இன்ஸ்டாவில் ஒரு பாட்டு பாடியோ இல்லை ஒரு நடனம் ஆடியோ ஒரு வீடியோ வெளியிடுறீங்க, அதை ஒரு டைரக்டர் எடுத்து அவர் இதில் பயன்படுத்துகிறாரு.
ம். ரீல்ஸ் போடுறோம். ஓகே. ம்.
உங்களுக்கு ஆயிரத்தில் தான் போயிருக்கு, வருமானம் இல்லை, ஒரு மானிட்டேஷனாக ஆகல வச்சுங்க, சும்மா ஆயிரத்தில் போயிருக்கு, எல்லாம் பார்த்துருக்காங்க.
ஆ. ஓகே.
அவர் போட்டதுனால ஒன் மில்லியன் போயிடுச்சு, அதுக்குரிய வருமானம் அவர் இது பண்ணிட்டாருன்னா நீங்கள் அவர் மேலே என்னுடைய இதை இவர் என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுத்திருக்காரு, இது ஒன் மில்லியனில் போயிருக்கு, என் பர்மிஷன் கேட்காதனால இது அவர் மேலே சட்டப்படி குற்றம், இது எனக்கு அவர் காம்பன்சேஷன் கொடுக்கணும்னா நீதிமன்றம் அவங்ககிட்ட கேட்டிங்களா, இல்லை கேட்கல, அவர் பயன்படுத்துனீங்களா வந்த இந்த மாதிரி வருமானம் அவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும்னு.
எடுத்துட்டாரு.
இது எல்லாத்துக்குமே பொருந்தும். கதை எழுதுறேன், போய் நான் ரெஜிஸ்டர் பண்ணி வைப்பேன் கதை எழுதணும்னு.
ஓகே.
நீங்கள் கதை நான் போய் அவர்கிட்ட சொல்லுவேன் ஒரு இயக்குனர்கிட்ட, அவர் என்ன பண்ணுவார், டக்குன்னு அந்த கதையை லைட்டாக மாற்றிடுவார், மாற்றிட்டு அது படமாக எடுத்துடுவார். அப்போ நான் போய் வழக்கு போடுவேன், நான் என் கதைங்க இது, இவர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, இதை பாருங்கள் நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அவர் என்ன சொல்லுவார் கோர்ட்டில், அவர் கதை அது, இது வந்து நான் எழுதுன கதை இது, அதனால் இப்படின்னு இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது.
ஓகே.
ஏஆர் முருகதாஸ் நடக்கலையா? எந்திரன் படத்துக்கு இன்னை வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது கேஸு.
என்னோட கதை என்னோட கதைன்னு
என்னுடைய கதைன்னு ஆரூர் தமிழ்நாடான்னு சொல்லிட்டு நக்கீரனில் இருக்கார் அவர், அவர் போட்டிருக்காரு.
சரி.
அப்போ இது மாதிரி விஷயங்கள்லாம் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி தெஃப்ட்டுன்னுவாங்க, இதெல்லாம் நடக்கும். காப்பிரைட்ஸ் இஷ்யூ, காப்பிரைட்ஸுக்கு தனி வழக்கு இருக்குது, இது எல்லாமே நடக்கும். கோர்ட்டு தான் தீர்மானிக்கும்.
ஆனா மறந்து போன பாடல்களை இப்ப மறுபடியும் அத நம்ம வந்து ஞாபகப்படுத்துறது
அதை நீங்கள் யாருங்க பண்ணுறீங்க? நாங்கள் கேட்டுக்கிறோங்க, நீங்கள் யார் பண்ணுறதுக்கு? நீங்கள் அதை வியாபாரம் பார்க்குறீங்கன்றது தான் கேள்வி வருது.
இல்ல சார். அந்த கருகரு கருப்பாய் பாடலே லியோல வந்ததுக்கு அப்புறம் அது இப்போ
நீங்கள் யாருங்க? என்ன வேணா ப அப்போ கேட்டுக்கிறோம் கேட்டுக்கிறோம் நாங்கள். மக்கள் தானேங்க தீர்மானிக்கணும்.
கரெக்ட் தான் சார்.
எப்படி இளையராஜா எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு? ஏன் இளையராஜா பாடல்கள் ஹிட் அடிக்குது? ஏன் இளையராஜாவை ஏஆர் ரஹ்மான் வந்து காலி பண்ணார்? ஏன் ஏஆர் ரஹ்மான் பீரியட்லேயே யுவன் சங்கர் ராஜா பெரிய ஆளானார்?
ஆமா,
இவங்கெல்லாம் இருக்கும்போதே அனிருத் பாடல்கள் ஏன் ஹிட் அடிக்குது?
கரெக்ட்.
மக்கள் தீர்மானிக்கிறாங்க.
ஓகே.
கரெக்டா?
ஆமா சார்.
கரெக்ட் தான்.
இன்றைக்கும் பீஸ்ட் பாட்டை போட்டு கேட்டால் நீ ஓடி போயிடுவீங்க, நம்ம பாட்டை மாற்றி பாடுவீங்க. ஆனால் பீஸ்ட் வந்த புதுசில், ஆனால் நீங்கள் நைன்டிஸ் இளையராஜா பாட்டை இன்றைக்கும் போட்டால் கேட்பீங்க, நல்லா இருக்குங்க. ஒரு இசை நிற்கிறது இல்லை காலம் கடந்து ரசிக்கப்படுறது ஒரு வகை. அந்த டைமில் மட்டும் நம்ம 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 நம்மனு வந்து பெரிய ரிச்ச ஒரு ரீச் ஆகிட்டு அதோட மறுபடியும் கேட்காம போகிறது ஒரு ரகம்.
ரீச் ஆயிட்டு
இந்த மாதிரி இசையமைப்பாளருக்கு ஏற்ற மாதிரியும் மாறும்.
மாறும். ஓகே.
இப்போ நீங்கள் செவன் ஜி ரெயின்போ காலனி பாட்டை இன்றைக்கும் நீங்கள் கேட்பீங்க, கரெக்டாக உருகி கேட்பீங்க.
யுவன் மியூசிக்ல. ஆமா சார், கரெக்ட் தான்.
அப்போது அதே யுவன் சங்கர் ராஜா போட்ட வேறு ஏதாவது பாட்டோ இல்லை அதே பேரில் வேறு இசையமைப்பாளர் போட்டு ஹிட் அடித்த சாங்கோ இப்போ போட்டால் சில இதெல்லாம் பிடிக்காது, விடுங்க மாற்றுங்க அப்படின்னு. ஏன்னா அது உங்களுடைய ஏதோ ஒரு விஷயத்தோட கனெக்ட் ஆகிருக்கும் அந்த பாட்டு. Seven G rainbow காலனி கேட்கும் போதே ஒரு மாதிரி இதாகும்.
seven G ரெண்டு
இந்த பாடல்கள் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ரீச் இருக்காது.
கொடுக்காது. ஆமா.
இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அப்போ நீங்கள் பண்ணுங்களேன் பார்ப்போம், இளையராஜாவுடைய பழைய பாட்டை எடுத்து நான் மக்களுக்காக ரசிக்கிறதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் மறுபடியும் ரீமேக் பண்ணி போடுங்க, யூடியூப்லேயே ஸ்ட்ரைக் அடிச்சுருவான், உங்கள் மேலே கேஸ் வரும், காப்பிரைட்ஸ் இஷ்யூ வரும். அப்புறம் எதுக்குங்க அவங்கவுங்க தயாரிக்கிறாங்க? அது வந்து அது தப்பு. நீங்கள் தயாரிக்க நீங்கள் ஒரு இது பயன்படுத்துறீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கணும். இதை வந்து நான் பயன்படுத்துறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு. அப்போ அவங்க அது குறிப்பிட்ட சார்ஜஸோ இல்லாட்டி சில பேர் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க.
ம்.
பொன்னியின் செல்வன் கதை இருக்குல்ல, அதோடைய ஒரிஜினல் காப்பி ரைட்ஸ் எழுதுனவர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி.
ஆமா சார். கல்கி. ஆமா.
எம்ஜிஆர் பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவர் எடுக்கிறதுக்காக.
ஒன்பதுல.
ஏதாவது முயற்சி பண்ணுறாரு, அதை திரைக்கதையாக மாற்ற முடியல. மகேந்திரன்ட்ட ஒப்படைக்கிறார். முள்ளும் மலரும் ஆறுலேருந்து அறுபது நேரத்தாரில் அந்த மகேந்திரன் ரஜினிக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் கொடுத்தவர்.
முள்ளும் ஓகே. ஓகே.
இதில் கூட நடிச்சிருப்பார், விஜய் படத்தில் வில்லனா நடிச்சிருப்பார், தெரி படத்தில்.
தெரி படத்துல நடிச்சு. ஆமா.
அவர் பண்ணுறதெல்லாமே ஏன் இவர் பண்ண ரஜினி பார்த்து காப்பி அடிக்கிறார். ரஜினி தான் அவரை பார்த்து காப்பி அடிச்சார்.
ஆமா.
அவர் தான் ரஜினிக்கு அந்த ஸ்டைல்லாம் இது பண்ணது. ரஜினி இது வேற இருந்தாலும் அந்த படங்கள்ல இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு கொண்டு அதுதான்.
ஒரு இயக்குனரா சொல்லி தருவாங்கல்ல சார். ஆ.
அதனால அவருடைய மேனரிசம் அது. அதை வந்து ரஜினி பார்த்து இவர் காப்பி அடிக்கிறான்ட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் அவர்கிட்ட கொடுத்தாங்க. அவருக்கும் டைம் இல்லை. எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டார், ஒரு கட்டத்துக்கு மேலே நான் தான் வாங்கினேன், எம்ஜிஆர் தான் காப்பிரைட் ஓனர், பொதுவில் யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் மணிரத்னம் இப்போ யூஸ் பண்ணுறாரு.
ஓகே.
கல்கி கிருஷ்ணமூர்த்தி குடும்பம் வந்து அவரை கிளைம் பண்ண முடியாது. எப்படி நீங்கள், ஏன்னா அது பொதுவில் வந்துச்சு, நடுவில் கமல்ஹாசன் ட்ரை பண்ணார்.
வந்துருச்சு.
ஆனாலும் கல்கி கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்துக்கு ஏதோ ஒரு தொகை கொண்டு போய் மரியாதை நிமித்தமாக கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
கரெக்டா?
ஆமா சார்.
இது இதுதான் காப்பி ரைட்ஸுன்னு சொல்கிறது. எம்ஜிஆர் வாங்கிட்டார். அந்த காலத்தில் பத்தாயிரம்னா அப்போ அவர் வாங்கும்போது ஒரு சவரன் நகை நூறுரூவா, வெறும் நூறுரூவா. பத்தாயிரம்னா யோசிச்சு பார்த்துங்க எத்தனை சவரன் நகை வாங்க முடியும்.
சவரனாக. ஆமா சார்.
அந்த மாதிரி அவர் அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினார்.
கொடுத்து வாங்கிட்டோம்.
இன்றைக்கி நானூறு கோடி அந்த படம். ரஜினி படத்துக்கு அப்புறம் தமிழ் படங்களில் பெரிய ஹிட்டு. ஒரு வருடத்தில் ஆயிரம் கோடி பார்த்த படம் பொன்னியின் செல்வன்.
பொன்னியின் செல்வன்.
ரெண்டு படம் சேர்த்தா ஒரு வருடத்தில் ஒரு வருடத்தில் ஆயிரம் கோடி பார்த்த ஒரே நடிகர் தமிழ் சினிமா உலகத்தில் விஜய்.
சரி, okay. Part one part two.
அந்த போன வருஷம் ரெண்டு படம் வந்துச்சுல்ல, அந்த ரெண்டு படம் சேர்த்து ஆயிரம் கோடி ரூபா பிஸ்னஸ் பார்த்த நடிகர் ரஜினி கூட இல்லை.
ஆமா சார். லியோ, வாரிசு.
ரஜினி ஒரே படம் தான் இந்த இது ஜெயிலர். அப்போ இந்த மாதிரி சில பெருமைகள்லாம் இருக்குது. அந்த பெருமைகளில் பொன்னியின் செல்வன் ஒன்று. அது ஆயிரம் கோடி பார்த்தாக்கான்னு இப்போ இவர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி இதுதான். அவங்க குடும்பம் கேட்க முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏன்னா எப்போ எம்ஜிஆர் வித்துட்டாங்க. அதுதான் காப்பிரைட்ஸ் உடைய பின்னணி.
அதாவது இப்போ தொடர்ந்து தமிழ் சினிமால வந்து படங்கள் அந்த அளவுக்கு வரதில்லை, அதனால பழைய படங்களை ரீரிலீஸ் பண்றாங்க மக்களை தியேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இப்ப பரவிட்டு இருக்கு சார்.
அது.
இப்ப நிஜமாலே இப்போ தமிழ் சினிமாவோட லெவல் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?